வெளிநாட்டினருக்கான லேபர் விசாவை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக தற்போது அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. மாலத்தீவு நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ செய்தியில் டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பங்களாதேஷிலிருந்து மாலத்தீவுக்கு திறமையற்ற தொழிலாளர்களை, அதாவது அன்ஸ்கில்டு லேபர் ஆட்சேர்ப்பு செய்வதை மீண்டும் தொடங்க உள்ளதாக அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் மற்ற நாடுகளுக்கான லேபர் விசாவை தற்காலிகமாக நிறுத்த உள்ளதாகவும் அடுத்த அறிவிப்பு வரும் வரை இந்த உத்தரவு நடைமுறையில் இருக்கும் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே மாலத்தீவு நாட்டிற்காக லேபர் விசாக்களை பெற ஏஜென்சிகளிடம் முயற்சி செய்கின்ற மற்றும் பாஸ்போர்ட் உள்ளிட்டவைகளை வழங்கியுள்ள அனைவரும் எச்சரிக்கையாக இருக்கவும் என தற்போது அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.